வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
போட்டிருக்கக்கூடிய விதை இரண்டாயிரத்தி எழுபத்தி நாலிலே நாம் இருப்போமோ இல்லையோ, நம்முடைய சந்ததிகள் எல்லாம் இந்த ரோட் இந்த ரேடியோ ரூமை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். பல்வேறு மொழிகளை இன்றைக்கு நாம் பார்த்தோம், வீடியோ வீடியோவிலே பார்த்தோம், நிறைய மொழிகளிலே பேசினார்கள். கலிபோர்னியாவிலிருந்து பேசினார் ஒருத்தர். நிறைய பேர் இது மாதிரி நம்முடைய கதைகளை எல்லாம் வேற்று மொழிகளிலே இந்த ரேடியோ ரூமிடம் பழசாக இருக்கலாம். சுரேஷ் கிருஷ்ணா சொன்னார், டைரக்டர், இந்த ரேடியோங்கிறது பழசாக இருக்குது, இன்றைக்கி வந்து டிஜிட்டலாக எங்கெங்கேயோ போயிட்டுருக்கோம், ஆனால் இவர் ரேடியோ ரூம் வைக்கிறாருன்னு சொல்லி. பழசு தான் என்றைக்குமே நல்லது. ஓல்ட் is கோல்டுன்னு சொல்வார்கள். பழைய தங்கம், பழைய பட்டு புடவை, பழைய பாத்திரங்கள், அம்மா சமையல், பாட்டி சமையல் எல்லாமே கோல்டு தான். இன்றைக்கி இருக்க பீட்சா பர்கர் எல்லாம் நல்லதில்லை. அம்மா செஞ்ச சமையல் நம்ம என்னைக்காவது மோசம் சொல் சொல்லுவோமா? எப்போ old is gold, radio is gold, radio room is gold. அந்த மாதிரி நிலைமைக்கு நாம் அந்த ரேடியோ ரூம் உருவாகி கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். அங்கே உட்கார்ந்திருக்கிறார்களே லைம்லைட் அவர்கள், இந்த அவங்களுக்கு முக்கியமாக நாம் நன்றி சொல்ல வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் உதவி செய்து இதை மேன்மைக்கு கொண்டு வந்து ரேடியோ ரூம் மேலே வந்து எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அவர் சொன்னது போல நம்முடைய குழந்தைகள், நம் குழந்தைகள் அப்பாக்கள், நம்முடைய தாத்தாக்கள் எல்லோரும் மகிழும் வண்ணம் இந்த ரேடியோ ரூம் செயலி வெற்றிகரமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை அளித்த எனக்கு மிகுந்த நன்றியையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நல்ல காரியம் நடந்து கொண்டிருக்கிறது இங்கே. செவி வழியாக கேட்டு மூளைக்கு கடத்துவது, from voice to brain there is a stream என்று சொல்லுவார்கள். அந்த ஸ்ட்ரீம் நமக்கு திரு வெங்கி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார், இனிமேலும் கொடுப்பார். வெங்கி வெங்கி என்று எல்லோரும் வெங்கியை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள்.
எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் மாதா மாதம் சொல்லுவார், நான் வெங்கியை போய் பார்த்துட்டு வரணும், I am very confused, எனக்கு மனசு சரியில்லை, இப்போ வெங்கியை பார்த்துட்டு வந்தால் சரியாயிடும். எங்கே போகிறேன்னா திருப்பதி போவார், வெங்கடாச்சலபதி. அப்புறம் வெங்கடாச்சலபதி செல்லமாக கூப்பிட்றது வெங்கி. டேய் வெங்கி, நான் வர்றேன், கூட்டம் இல்லாமல் பார்த்துக்கிடா, நான் வந்தால் கூட்டம் இல்லாமல் என்னை கூப்பிட்டு போடா என்று ரொம்ப உரிமையோடு பேசுவார். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வைத்தார். இன்றைய கோவையில் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கின்றார். அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட் அந்த வெங்கடாச்சலபதி, லார்ட் வெங்கடாச்சலபதி. அந்த பெயரை வைத்துக்கொண்டு அந்த வெங்கி வெங்கி என்று அன்போடு அழைத்து கொண்டிருந்த வெங்கி என்னோடு இணைந்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். என்னுடைய மகன் கார்த்திக் குமார் ஒரு நாள் எனக்கு ஃபோன் செய்து, அப்பா வெங்கி உங்ககிட்ட பேசணும். யாரா வெங்கி? தெரியலப்பா, வெங்கின்னு ஒருத்தர் வந்து பேசணும், உங்கள் கதைகளை பண்ணணும்னு சொல்கிறாரு, உங்கள் க்ரைம் கதை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். சரி நீ கொடு, ஏன்னா நிறைய பேர் என்னுடைய கதையை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கதைகள் என்னுடைய novels, so far I have written thousand five hundred novels. I am moving to Guinness. ஒரு நாள் கிடைக்கும், I will get, I will confidence நிறைய இருக்குது. ஆனால் there are so many formalities இந்த கின்னஸ் குரூப். ஒரே ஒரு லாங்குவேஜில், அது வேர்ல்டு லாங்குவேஜில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாவல்ஸ் எழுதுனா நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். தமிழ் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு த ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழியை வச்சு நீங்கள் இவ்வளோ நாவல் எழுதிருக்கீங்க, அதை நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம். நீங்கள் பண்ணாட்டியும் பரவாயில்லை, என்னை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் கின்னஸ் அவார்டுக்கு மேலே. அதனால்தான் இன்றைக்கு இந்த மேடை எனக்கு கிடைத்திருக்கிறது. I have got this die. உண்மையில் சொல்கின்றேன், நான் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போவதில்லை. சினிமா சம்பந்தப்பட்ட விழாக்களுக்கும் நான் இதுவரைக்கும் ஒரு ஐந்து படங்கள் நான் செய்திருக்கின்றேன். ஐந்து படம் நன்றாகவே போயிருக்கின்றன. ஆனால் ஒரு தடவை கூட ஆடியோ லான்ச் போனதில்லை, போக பிரியப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு இது வந்து என்னுடைய உலகம், என்னுடைய புத்தக உலகம். இது என்னுடைய நாவல்கள், என்னுடைய பாத்திரங்கள் உயிர் பெறுகின்றன, அவை பேசப்படுகின்றன, அவற்றை கேட்டு எல்லோரும் சந்தோஷப்படுகிறார்கள். இவர் என்ன கிரைம் நாவலிஸ்ட் தானே, இவர் என்ன ஒரு பெரிய இலக்கியவாதியா என்று கேட்கலாம். கிரைம் இல்லாமல் எதுவுமே இல்லை. முதன் முதலே என்னுடைய அம்மா எனக்கு சொன்ன கதை காக்கா வடை கதை அல்ல.
வீரக்கதை. டேய், காரமடை தான் நம்முடைய குலதெய்வம். அந்த காரமடைக்கு கோவையிலிருந்து போகும்போது மாட்டு வண்டி கட்டுக்கொண்டு போவார்கள். திருடர்கள் வருவார்கள். உன்னுடைய தாத்தா சிலம்பம் எடுத்து அவரை அடித்து விரட்டுவார், அரிவாளை காட்டுவார் என்றெல்லாம் எனக்கு கதைகள் சொல்லுவார்கள் என்னுடைய அம்மா. அந்த கதைகளை கேட்டு கேட்டுத்தான் என்னவோ இன்றைக்கு நான் கிரைம் நாவலிஸ்டாக மாறிக்கிட்டேன். காக்கா கதை வடை சொல்லவில்லை, அந்த கதை சொல்லவில்லை. இது போன்ற நிறைய இருக்கின்றன. பிறகு நான் யோசித்து பார்த்தேன், முப்பெரும் காவியங்கள் என்று சொல்லப்படுகின்ற ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம், இந்த மூன்றிலுமே கொட்டி கிடக்கின்றது கிரைம் சம்பவங்கள். உலகிலேயே முதல் பெண் கடத்தல் எது யார் தெரியுமா உங்களுக்கு? சீதை. ராவணனை ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போனான். முதல் பெண் கடத்தல், ஃபர்ஸ்ட் கிட்னாப். முதல் பாலியல் பலாத்காரம் திரௌபதி அரசவையிலே துகிலிரைப்பட்டால் அது கிரைம் இல்லையா? முதல் கோர்ட் சீன் கண்ணகி, பாண்டியனுக்கும் கண்ணகிக்கும் கோர்ட் சீன், அது கிரைம் இல்லையா? சகுனியை போற ஒரு வில்லன் உண்டா? கூனியை போற ஒரு வில்லி உண்டா? எத்தனை சதி திட்டங்கள் எத்தனை இருக்கின்றன. இதனால் தான் நான் கிரைம் கிரைம் கதைகளை எழுத ஆரம்பித்தேன். இதில் தான் மகாபாரதம் எத்தனை தடவை வந்தாலும், அது சினிமாவிலே வந்தாலும் டிவியிலே வந்தாலும் எதிலே வந்தாலும் அதை ஆர்வத்தோடு பார்க்கிறோம். பாண்டவர்கள் கண்டிப்பாக ஜெயித்து விட வேண்டும், கௌரவர்கள் கௌரவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்று ஒரு பதைபதைப்போடு நாம் பார்க்கிறோம். எப்படியும் பாண்டவர்கள் தான் ஜெயிப்பார்கள் தெரியும், ஆனாலும் ஒரு பயத்தோடு நாம் பார்ப்போம். காரணம் அந்த காட்சிகளின் ஆக்கம். அதைத்தானே நான் எல்லா கதைகளுமே எடுத்துக்கொண்டு, ஆனால் கிரைம் கதைகள் மட்டும் வாழ்க்கை அல்ல, அதிலே விஞ்ஞானத்தையும் கலக்க வேண்டும் என்று நிறைய கதைகளை எழுத ஆரம்பித்தேன். கதை ஒரு கடல். நீங்கள் ஒரு சிறிய ஒரு மக்கை எடுத்துக்கொண்டு போய் கடலிலே ஒரு நீரை எடுத்துக்கொண்டு வந்தால் அந்த கடல் என்ன வற்றிடப் போகிறதா? இன்னும் எழுதுவேன். Still I am writing. I have written so many novels. I am writing. I will write. இன்னும் நான் எழுதுவேன். இன்னும் நான் எழுதக்கூடிய அளவிற்கு எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. வெங்கிக்கு இப்பொழுது நான் சில நாவல்கள் கொடு கொடுத்திருக்கிறேன். நிலவுக்கும் நெருப்பென்று பேர், கண்ணை நம்பாதே என்ற சில பல நாவல்கள் நான் கொடுத்திருக்கின்றேன். வெங்கியும் அவருடைய மனைவியும் என்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள். சார், உங்கள் நாவல்கள் நிறைய நல்லா போயிட்டுருக்கு சார், ஆனால் எங்களுக்கு புது நாவல் என்று சொன்னார்கள். நான் புதிதாக எழுதி தருகிறேன் வெங்கி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எத்தனை நாள் உங்களுக்கு வேண்டும், நீங்கள் கொடுத்தா வாங்கிக்கிறேன் சொல்கிறேன். நான் இப்பொழுது ஐந்து புதிய சிறுகதைகளை எழுதி அவர் கொடுத்திருக்கின்றேன். அந்த ஐந்து புதிய சிறுகதைகளும் இனி வருங்காலத்தில் உங்களை வந்து அடையும். எந்த புத்தகங்களும் வராத கதைகள்.
இது மட்டுமல்ல, நாவல்களையும் உங்களுக்கு நான் எழுதி தருகின்றேன் என்று சொல்கின்றேன். இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருந்த பொழுது டைரக்டர் கௌதம் வாசுதேவன் வந்தார்கள். அவருடைய படங்கள் எனக்கு பிடிக்கும். ஏன்னால் எல்லாம் கிரைம் சார்ந்து, கிரைம் ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸ். அவருடைய முதல் படம் காக்க காக்கதிலிருந்து நான் பார்த்தேன். ஒரு மிகச் சிறப்பான ஒரு, ஏன்னால் யார் கிரைம் கதை எழுதினாலும் எனக்கு பிடிக்கும். அதே கண்கள் காலத்திலிருந்து அந்த கிரைம் கதைகள், அந்த கிரைம் சம்பந்தப்பட்ட கதை எல்லாமே பிடிக்கும். அவர் இன்றைக்கு வந்திருக்கிறார், ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். என் அருகே அமர்ந்தார். இதுவும் காலம் செய்த ஒரு மேஜிக் தான். இன்றைக்கு ஏன் அவர் வர வேண்டும்? இந்த விழாவிற்கு ஏன் அவர் வர வேண்டும்? வந்தார், அமர்ந்தார். சார், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன், நாம் பண்ணுவோம் என்று சொல்லி உடனே என்னுடைய தொலைபேசி எண்ணை வாங்கி கொண்டார். பண்ணுகிறோமோ இல்லையோ, ஒரு ஆர்வம், ஒரு சந்திப்பு நிகழ்வு, இதெல்லாம் காரணம் அந்த வெங்கி என்கிற மனிதரிடம் வந்து நிற்கிறது நிற்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அந்த வெங்கி. அந்த வெங்கி இல்லாவிட்டால் நாம் இந்த ஒரு நிகழ்வை வந்திருக்க முடியாது. எந்த ஒரு விஷயமுமே என்றைக்குமே ஆரம்பிக்கும் போது ஒரு புள்ளி, இழுத்தால் ஒரு கோடு என்று சொல்வார்கள். அந்த புள்ளி இப்பொழுது மெல்ல மெல்ல நகர்ந்து ஒரு கோடாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நான் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே ஒரு கதை எழுதினேன். அந்த கதைக்கு கிடைத்த சன்மானம் பத்து ரூபாய். அந்த காலத்திலே பத்து ரூபாய் என்பது இன்றைக்கு ஆயிரம் ரூபாய். இன்றைக்கு நான் நிறைய சம்பாதிக்கிறேன். I have earn more. ஆனால் அன்றைக்கு இருந்த வரவேற்பு இன்றைக்கும் இருக்கின்றது. என்னை அப்டேட் செய்து கொள்கிறேன். நான் எனக்கு வயதாகிவிட்டது என்று நீங்கள் சொல்லலாம், ஆனால் எனக்கு வயதாகவில்லை என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் என்னை அப்டேட் செய்து கொள்கிறேன். இன்றைக்கு என்ன கதை எழுதுவது? இப்பொழுது சமீபத்திலே ராணியிலே ஒரு தொடர்கதை எழுதினேன். எனக்கு நானே நல்லவன் என்று ஒரு ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வைத்து ஒரு ஒரு கதை எழுதினேன். ராணி பத்திரிகையிலே அந்த கதை வெளிவந்தது. முப்பத்தி ஐந்து வார வாரங்களாக நான் எழுதினேன். அந்த கதை ஏஐ என்ற இது ஆர்டிபிஷியல் வர வரப்போகிறது. இன்றைக்கு இங்கே நீங்கள் நூற்றுக்கணக்கான பேர் உட்கார்ந்திருக்கிறீர்கள். இதிலே ஒரு ஏஐ இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. உங்களைப் போலவே ஒருத்தர் வரலாம். பிற்காலத்தில் இது நடக்கப் போகின்ற ஒரு விபரீதங்கள். இதை அடிப்படையாக வைத்து எதிர்காலத்தில் வர டிஸார்டர்ஸ் என்று சொல்வார்களே, ஃபியூச்சர் டிஸார்டர்ஸ், அது வரலாம். அப்படி வந்தால் நாம் எப் நாம் எங்கே யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் உண்மையானவர்கள் என்று நமக்கு தெரிய போவதில்லை. வாழ்க்கையை குழப்பமாகிவிடும். அப்பேற்பட்ட அபாய கட்டம் வரக்கூடாது என்கிற எண்ணத்திலே எழுதப்பட்ட கதைதான் எனக்கு நானே நல்லவன். அந்த வார்த்தையை சொல்வது கூட ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு ரோபோ தான் சொல்லுகிறது. அதுதான் ஆட்களை கொல்கிறது, அதுதான் ஆட்சியை நடத்துகிறது, அதுதான் மனித வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டே போகிறது. இந்த அபாயம் பிற்காலத்தில் வரக்கூடாது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரக்கூடாது. மனிதன் மனிதன் தான்.
என்கிற ஒரு அடிப்படையான ஒரு உண்மையை வைத்துத்தான் நான் அந்த கதையை எழுதினேன். அந்த கதையும் இந்த ரேடியோ ரூம் என்கிற அமைப்பில் வரப்போகிறது. ஒரு லைக்காவை போல இன்றைக்கு ஒரு லைட் கிடைக்க கிடைத்திருக்கிறது நமக்கு. ஒரு லைக்கா கிடைத்தது சினிமாவுக்கு, இன்றைக்கு கிடைத்திருக்கிற லைட் டெக்னாலஜி அது எங்கே நாம் கிடைத்திருக்கிறது. சூரியனிலிருந்து வர வரக்கூடிய வெளிச்சம் எப்படி சந்திரனில் பட்டு அது ஒரு பூர்ண நிலவாக மாறுகிறதோ, அதேபோல் அந்த லைட் டெக்னாலஜி அவர்கள் இப்பொழுது அந்த ஒளி நம்முடைய வெங்கின் மேல் விழுந்து அது ஒரு பூர்ண சந்திரனாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நான் எப்படி ஒரு நாவலிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு நாவல்களை தாண்டி இன்னமும் நான் எழுதி கொண்டிருக்கிறேன் போல வெங்கியும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே இந்த ஒரு ஐந்து சிறுகதைகள் மட்டுமல்ல, என்னுடைய கதைகள் மட்டுமல்ல, மற்ற எழுத்தாளர் கதைகளும் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். பொன்னியின் செல்வன் வந்து அறுபது ஆண்டுகளாகிறது. பொன்னியின் செல்வன் எழுதும் பொழுது கல்கி நினைத்து பார்த்திருப்பாரா? மணிரத்னம் இயக்க மிகப்பெரிய ஸ்டார்கள் எல்லாம் நம்முடைய பாத்திரங்கள் ஆதித்த கரிகாலனாகவும் வந்தியத்தேவனாகவும் குந்தவியாகவும் வருவார்கள் என்று அவர் நினைத்து பார்த்தா எழுதினார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொன்னியின் செல்வன் வந்தது. அறுபது ஆண்டுகள் முன்பு அவர் எழுதினார். நான் நான் பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த கதையை படித்தேன். இன்றைக்கு அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நிஜ பாத்திரங்களாக மாறி ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்து பொன்னியின் செல்வன் என்றால் என்ன என்பதை எல்லோருக்கும் தெரிய வைத்தது. அதே போலத்தான் இன்றைக்கு நாம் போட்டிருக்கின்ற விதை இரண்டாயிரத்தி இருபத்தி
Mic is all yours, sir.
Genuinely happy to be here. Good evening. And uh, நான் வரதுக்கு முன்னாடி ஆப்வியஸ்லி இந்த ஆப்பை பற்றி, இந்த ஆடியோ ஓடிடி பற்றி எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. எனக்கு ஒரு ஸ்னீக் பீக் கிடச்சிது ஒரு one week ago, and I was genuinely surprised. Firstly, I think it is really it it's innovation அப்படின்னு நினைக்கிறேன், and I'm that's why I'm here. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி இந்த மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு என்னோட டீம்ல இருந்து ஒருத்தவங்க சொன்னாங்க. Um, and I think at that time they themselves were not sure, they were trying to figure out, uh, but their heart was in the right place அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு செய்தி வந்துச்சு. And I thought, what an innovative idea. Uh, but uh, இதே ஸ்பேஸில் ரெண்டு மூணு Platforms இருக்கும் அண்ட் வேறு நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு uh, தெரியும். But then when I got a sneak peek of what this app entails, what this audio audio O T T entails, I was really um, genuinely very uh, happy. ஏன்னா uh, it's something that I wanted to be a part of, um, you know, for a very long time. Uh, stories, obviously, and these stories that come to you, you don't have to read them. Like, I know there are people in my team also who can't read uh, Tamil, but they work in the industry and they work in Tamil films and all that. Um, and this, of course, this of course is in other languages also, but I just, I thought it was a great idea where you can listen to these stories, and it's almost like this. I was talking to Venki sir, இந்த ஒளிச்சித்திரம் அப்படின்னு வரும் தெரியுமா, நிறைய இந்த அஹ், இந்த படங்களுடைய சீன்ஸ் எல்லாம் நம்ம நம்ம கேட்போம், right, with the music and everything. So அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு, and different characters speaking for different actors, almost like speaking for the characters in the novel, in the books. Um, so it seemed like a very innovative idea, and then when I got to listen to it, I was really, really surprised and happy that they've taken the effort without worrying about what will come, without worrying about uh, you know profits and everything. I'm sure that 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 idea is there, but right now it seems like a very innovative idea that these guys have put together, and uh, I really wish you guys all the best, and I'd love to be a part of this in some way. I have actually, um, I, I'm not uh, marketing myself here, but I've dubbed for a couple of other platforms, but nothing like this, where you know the emotion is also there, and uh, there's backing music and sound effects and all that. Uh, so I think that also the idea of all of us being here is to put this out to a lot more people, and uh, that's the idea here. And I really wish we talk about this and put this out. I know in a place like Bangalore and all, where generally they tell you that there's a lot of traffic, this seems like the ideal thing to do when you're driving a car and stuck in traffic. You just listen to the sounds coming uh, through your speakers, where you can listen to a story, um, you know, that you might not have read or that you don't have time to read. So all the best to the whole team. Thank you for calling me. I got an opportunity to meet somebody I've been wanting to meet also for a very long time, Mister Rajesh Kumar. And we just fixed an appointment to sit and discuss a story together also. So that way I'm also very happy that uh, that happened. Uh, so let's try and reach this out to a lot more people and subscribe and pick up the app. And, uh, and uh, Venki sir was telling me that hopefully at some point this will be a video uh, O T T also. And that's something that really interests a filmmaker like me, because we really want a lot more options to put our work out, and it seems very difficult to reach out to certain platforms also these days. So if you can give us first preference, Venki sir, because I was here today, uh, you know, it will be very useful for people like me. So thank you, and uh, all the best, all the best to everybody. Yeah.